Welcome back to Kittu's Craft, crafting your curiosity. இன்றைக்கி ஒரு உடஞ்சி போன ஒரு photo frame இதுக்கு மேலே உள்ள கிளாஸ் மட்டும் உடஞ்சிருச்சு, மீதி எல்லாமே நல்லா இருக்குது. ஸோ அதை வச்சு இன்றைக்கி ஒரு கிராஃப்ட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி இதை எடுத்திருக்கேன். இதுக்கு பேக்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே அப்படியே இருக்குது. ஆனால் அதுக்கு ஃப்ரண்டில் இருந்த ஒரு கிளாஸ் டிசைன் மட்டும் உடஞ்சி போச்சு. சரி, இதை தூர போட வேண்டாம், நம்ம ஏதாச்சும் ஒரு வீடியோ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுத்திருக்கேன் இன்றைக்கி. ஃபஸ்ட்டு இதில் ஃபுல்லாக பேக்ரவுண்ட் கலருக்கு வந்து Black colour poster paint வந்து அப்ளை பண்ணிடலாம். போஸ்டர் கலர் தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். இதை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நல்லா காய வச்சு எடுத்ததுக்கப்புறம் நம்ம டிசைன் பண்ணிடலாம். இது ரொம்ப ஈஸியானது தான். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி உடஞ்சி போனதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதில் எதுவுமே உடையலை. உடஞ்சி போனதை எடுத்துக்கிட்டு நான் வந்து பேலன்ஸ் இருந்த ஃபோட்டோ ஃப்ரேமில் வந்து கிராஃப்ட் பண்ணியிருக்கேன். இது ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிவிட்டு காய வச்சிடலாம். காய வச்சு எடுத்துடலாம். ரொம்பவே ஈஸியான கிராஃப்ட் தான் இது. இந்த மாதிரி ஃபோட்டோ ஃப்ரேம்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான கிராஃப்ட் இது. இப்போ ஃபுல்லாகவே நம்ம பெயிண்ட் பண்ணிட்டோம். பெயிண்ட் பண்ணதுக்கப்புறமா அதுக்கு பேக்கில் உள்ளதும் லைட்டாக அப்படி ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இதுக்கு இன்றைக்கி நான் டெக்கரேட் பண்ணுறதுக்கு எடுத்திருக்க திங்ஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நூல் தான். இதை மேட் நூல்னு சொல்லுவாங்க, உள்ளன் நூல்னு சொல்லுவாங்க. இதில் வந்து இன்றைக்கி நான் டெக்கரேட் பண்ணுற ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு ஃபுல்லாகவே அவுட்லைன் போட்டுக்கலாம். அவுட்லைன் வந்து எதை வச்சு டெக்கரேட் பண்ணுற எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த நூலை வச்சு தான். இதுக்கு நான் பேக்ரவுண்ட் வந்து டார்க்காக இருக்கனால நான் டிசைன் பண்ணுறதுக்கு எடுத்த கலர் பார்த்திங்கன்னா எல்லாமே லைட் கலர். ஃபஸ்ட்டு இந்த லைட் கலரில் உள்ள நூலை வச்சு ஃபுல்லாக அவுட்லைன் கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி க்ளூவோ இல்லை ஃபெவிகாலோ அந்த மாதிரி எடுத்து இந்த மாதிரி ஃபுல்லாக உள்ள நூல் வச்சு ஃபுல்லாக அவுட்லைன் கொடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி டபுள் லைனாக கொடுத்துக்கிட்டேன். டபுள் லைனாக கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு டபுள் லைனாக கொடுக்க போகிறேன். எந்த லைட் கலர்னாலும் பரவாயில்ல, நம்ம அதை மட்டும் கடையில் கூட நான் மொத்தமாக பேக்கெட்டில் வந்து வாங்கியிருந்தனால என்கிட்ட எல்லா கலரும் இருக்குது. உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு கலர் வேணும்னாலும் கடையில் கிடைக்கும், கிராஃப்ட் கடையில் இல்லாட்டி ஃபேன்சி ஸ்டோரில் அந்த மாதிரிலாம் கிடைக்கும். ஏதாச்சும் லைட் கலர் மட்டும் உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்கள் வாங்கிக்கலாம் தனியாட்டு கூட. இப்போ ஃபுல்லாக ஒரு கோட்டிங் கொடுத்துட்டு இனி அடுத்த லைன் ஒட்டியாச்சு. இப்போ உள்ளே உள்ள அந்த ஃப்ரேம் இப்போ ஃபோட்டோ வைப்போம்ல, அதுக்கும் ஒரு அவுட்லைன் கொடுத்துர்லாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் அவுட்லைன் தான் கொடுக்க போகிறேன்.
நம்ம அப்பப்போ அந்த உள்ளே உள்ளதை மட்டும் அப்படி அந்த ஃப்ரேம் இருக்குல்ல, அது மட்டும் நம்ம ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஏன்னா அதுவும் சேர்ந்து ஒட்டிடக்கூடாதுல்ல, அதனால் அப்பப்போ அதை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இதுலேயும் கொடுத்துட்டேன். இப்போது நம்மளோட அவுட்லைன் ரெடி ஆயிடுச்சு. பேக்ரவுண்டுக்கு ஏற்ற கலர் நம்ம எடுத்தோம்னா நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி நம்ம உள்ளன் நூல் எடுத்து வச்சுருந்தோம்ல, அது எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா குட்டி குட்டி குட்டியாக கட் பண்ணி கட் பண்ணி இதை பார்க்குறதுக்கு ஜீரக மிட்டாய் மாதிரி இருக்கும், ஜீரக மிட்டாய் மாதிரி இருக்குது. இது எல்லாத்தையும் கட் பண்ணி கட் பண்ணி ஃபுல்லாக ஃபெவிக்காலோ இல்லை ஏதாச்சும் ஒன்று அப்ளை பண்ணிவிட்டு இதை ஃபுல்லாக ஒட்டி விட்ருங்க. இப்போ உள்ளே உள்ள ஃப்ரேம்க்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி பேப்பரில் நான் பேப்பரில் கட் பண்ணி உங்களுக்கு ஒரு டெமோ மாதிரி தான் காட்டுறேன். நீங்கள் வந்து எந்த பிரிண்ட் அவுட் கடையில் போயிட்டு இந்த சைஸுக்கு ஃபோட்டோ கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும் கலர் பிரிண்ட் அவுட்டில். இந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்து அதில் ஒட்டி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதில் கொஞ்சம் ரைட் பண்ணியிருக்கேன், Kittu's Craft, crafting your curiosity, like share கமெண்ட்டுன்னு சொல்லிட்டு. இப்போ அதில் ஃபெவிகால் போட்டுட்டு நல்லா அதை பேஸ்ட் பண்ணி விட்டுறலாம். இப்போ இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணிவிட்டு பேக்லேயும் அதை நான் அந்த இதை மாட்டி விட்டுட்டேன். இப்போ நம்மளோட அழகான photo frame ready ஆகிடுச்சு. இந்த மாதிரி உடஞ்சி போன ஃபோட்டோ ஃப்ரேமை வந்து சூப்பராக இப்போ மாற்றியாச்சு. உங்கள் கையாலேயே இந்த உடஞ்சி போன ஃபோட்டோ ஃப்ரேமை வந்து ரீக்ரியேட் பண்ணி நம்ம வீட்டில் அழகு பண்ணி வச்சோம்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான கிராஃப்ட்டு தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.